அவ்வளோ ட்ரஸ்ட் வச்சிருந்தேன். அன்னைக்கு ஐஸ்கிரீம் பார்லர்ல உன்னை காணோன்னு தெரிஞ்சப்போ நான் எப்படி பதறி துடிச்சேன்னு தெரியுமா உனக்கு? கார்லயும் பைக்லயும் உன்னை தேடி தேடி அலைஞ்சேன். உன்னை கண்டுபிடிக்க முடியாம கதறி கதறி அழுதேன். ஆனா கோர்ட்ல நீ உன்னை யாரோ கம்பியால தலையில அடிச்சாங்க, கல்ல கட்டி குளத்துல தூக்கி போட்டாங்கன்னு சொன்னியே. நீ அதை சொல்லும் போது நான் எவ்வளவு துடிச்சு போனேன் தெரியுமா? அந்த டைம்ல கோர்ட்டா இருந்ததால அழ முடியாம நானே என்னை கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு நீ தனியா நடந்து போனப்பதான் நான் உன்னை பார்த்து கூப்பிட்டேன். அத்தனை நாள் கழிச்சு அப்பதானே நீ என்ன பார்த்த? அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? ஓடி வந்து கட்டி பிடிச்சு நடந்த எல்லாத்தையும் சொல்லிருக்கணுமா வேணாமா? ஆனா நீ என்ன பண்ண? ஏய், என்ன கல் நெஞ்சண்டி உனக்கெல்லாம்? இல்ல நான் கேக்குறேன், தெரியாம தான் கேக்குறேன். ஃபீலிங்ஸ் என்னன்னு உனக்கு தெரியுமா?